எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்னைக்கு என்ன ரெசிபி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் கீரையை வச்சு எப்படி dosa செய்யறது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். முடக்கத்தான் கீரை அப்படின்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, இன்னும் நிறைய பேருக்கு கேள்விப்படாம இருந்திருப்பாங்க. இந்த கீரையோட நன்மை வந்து அதிகமா இருக்குது. வயசானவங்க முத கொண்டு சின்ன வயசு பிள்ளைங்க முத கொண்டு இதை சாப்பிடலாம். இந்த வயசானவங்களுக்குலாம் இது எதுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு பிடிப்பு, எல்லாத்துக்குமே உடம்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே எல்லா வலிகளுக்குமே இது வந்து கண்டிப்பா தீர்வு கொடுக்கும். இதை நாங்கள் அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு நாங்கள் இதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதோட கசப்பு சுத்தமாக தெரியவே தெரியாது. பிள்ளைங்கள் கூட நீங்கள் சுட்டி கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட பிள்ளைங்களுமே அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. இது என்னதான் dosa அப்படின்றத அவங்களும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. சரி வாங்க, இதில் என்னென்ன நம்ம போட்டு அரைக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை நல்லா பிஞ்சு இலையா பிச்சு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அதில் இருக்க காய்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட விடாதீங்க. அதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. கழுவி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட்டு நீங்கள் இதில் போடணும். நீங்கள் நான் வந்து ஒரு கிண்ணத்தில் மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். முடக்கத்தான் கீரையை அதுக்கேற்ற மாதிரி ஒரு கைப்பிடி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சு வரமிளகா நான் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு கிண்ண மாவுக்கு அஞ்சு வரமிளகா இருந்தால் போதும். காரம் வேற எதுவுமே நம்ம இதில் மிளகாத்தூள்லாம் நம்ம போட வேண்டியது இல்லை. அஞ்சு வரமிளகா எடுத்துக்கோங்க. மிளகு வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு கையை அப்படியே அஞ்சு கையால் அஞ்சு விரலால் நம்ம அள்ளணும் அப்படின்னா எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமலும் போடுங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும். தோல் உரிச்சிட்டு போகிறோம், இல்லை தோலோட போட்டால் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா தோலை உரிச்சிட்டு கூட நீங்கள் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. போட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு, அந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி உப்பை மட்டும் போட்டு அதையும் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி அது கிடைக்கும். அது அந்த ஜெல்லியை எடுத்து இந்த நம்ம மாவு தனியாக எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, உப்பு போட்டு கலந்து வச்சிருக்கோம்ல, அதோட இதை மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கலக்க கலக்க மாவு வந்து கெட்டியாகவும் உங்களுக்கே தெரியும், அள்ளும் போது ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும். அதை வந்து கரெக்டாக dosa மாவு பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்து வச்சுக்கணும். க்ரீன் கலரில் நல்லா சூப்பராக இருக்கும். அதை எடுத்து நல்லா பேனில் ஊற்றுனீங்க, அழகாக மெலிசாக கூட ஊற்றலாம், மொறு மொறுலாம் வராது, ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறதுனால அந்த இலையோடைய தன்மை வந்து பிசு பிசுப்பு தன்மை கொடுக்கறதுனால நமக்கு மொறு மொறுலாம் கிடைக்காது, சாப்பிட்ற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே கிடைக்கும். இந்த மாதிரி மெலிசாக நல்லா எண்ணெய் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா எண்ணெயை ஊற்றி நீங்கள் சுட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்க வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.